யார் கடவுள்? ஆன்மீக கதைகள். இன்று வேலைக்காரியும் வரல, சமையக்காரியும் லீவு. எனக்கோ சமைக்க அலுப்பு, ஸ்வீக்கில் ஆர்டர் பண்ணுற மூடும் இல்லை. வெளியே போனால் என்ன? கொஞ்சம் பழைய மாடல் ஸ்கூட்டரை ஸ்டார்ட் பண்ண உதச்சேன். சில நாட்கள் எடுக்கலை. என் மேலே அதுக்கு கோபம் போல. எனது உதை பயனற்று போயிடுச்சு. ஒரு நல்ல டிஃபன் சாப்பிடணும் போல் தோணுச்சு. சிறிது தூரம் நடக்கணும். சின்னதாக ஒரு உரத்த சிந்தனை. பிறகு ஹோட்டலை நோக்கி நடக்க ஆரம்பித்தேன். இன்னைக்கு ஏன் எனக்கு இப்படியெல்லாம் நடக்குது? வீட்டில் குடை இருந்து கூட இப்போது மழை வராதுன்னு நினச்சி நானே முடிவு பண்ணிக்கிட்டு ஹோட்டலுக்கு போகலான்னு ஏன் எனக்கு தோணுச்சு? ராத்திரி 8 மணி ஹோட்டலுக்கு போனவன் அங்கேயே சாப்பிட்டு விட்டு வந்திருக்கலாம். ஆனால் சாப்பிட்ற நேரத்தில் மழை வந்திருந்தா கொஞ்ச நேரம் அங்கேயே நின்றுட்டு கூட வந்திருக்கலாம். அதையும் செய்யாமல் ஏன் சாப்பாடை பார்சல் கட்டிக்கிட்டு தண்ணீர் போத்தலையும் வாங்கிக்கிட்டு உடனே கிளம்பணும்? எல்லாம் ஏன்னு இப்படி ஏடா கூடமாக நடக்கிறது? இப்படி வர்ற வழியில் கொட்டும் அடைமழையில் ஒதுங்க இடம் கிடைக்காம அலையறதுக்கா? கொஞ்ச நேரம் நடந்து ஓடி தேடியதில் கடைசியாக சின்னதாக பிவிசி சீட் போட்ட பஸ் ஸ்டாப் போல் ஒரு இடம் தென்பட்டுச்சு. அருகில் போனதும் தான் தெரிஞ்சுது, அது அந்த வீட்டின் மதில் சுவர். அருகில் பதிக்கப்பட்ட கிருஷ்ணர் சிலைக்கு மேல் வைக்கப்பட்ட ஒரு சிறிய தடுப்பு என்று. 4க்கு 4 சதுர அடியில் ஒரு சிறு கிருஷ்ணர் சிலை. அதற்கு ஒரு கம்பி கதவு போட்டு பூட்டப்பட்டிருந்தது. கிருஷ்ணருக்கு துணையா அந்த சிறிய தடுப்பில் இப்போது நானும் இங்கே மலைக்கு ஒதுங்கி நின்றபோது என் மனதில் தோன்றியவைகள் தான் நான் இப்போது உங்ககிட்ட பகிர்ந்து கொண்டிருக்கேன். உலகையெல்லாம் காக்கும் ரட்சகன் நீ, உன் சிலையை காப்பாற்றிக் கொள்ள உன்னால் முடியாதுன்னு நினச்சி மனிதன் போட்டிருக்கும் இந்த கம்பி கதவை பார்க்கும்போது உனக்கு சிரிப்பு வரலையா அப்படின்னு நானே கிருஷ்ணரை பார்த்து நினச்சிக்கிட்டேன். அங்கிருக்கும் கிருஷ்ணரோடு மனதில் நான் நிறையா பேச ஆரம்பித்தேன். உனக்குள்ளேயே இவ்வுலகம், ஆனால் நீயோ இந்த கம்பி கதவுக்குள்ளே. எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கப்பா என்று என் குருஜி சொன்னது என் நினைவுக்கு வந்தாலும் என் கேள்விகள் மட்டும் நிற்கவில்லை. கம்பிகளுக்குள் சிறை வைக்கப்பட்ட நீ யாருக்கு உதவி செய்ய முடியும்? நீயே சரணம் என்று வேண்டுபவர்களுக்கு இந்த சிறையை தாண்டி எந்த ரூபத்தில் நீ உதவி செய்வ? ஐயோ ஐயோ, சரி, யார் யாரை பற்றியோ நான் ஏன் பேசணும்? என்னை பற்றி பேசுகிறேனே, இப்படி வந்து சிக்கி கொண்டேனே, எனக்கு எந்த ரூபத்தில் வந்து நீ உதவ போற? இந்த கேள்விகள் எல்லாம் என்னுள் எழச் செய்து என்னை விரக்தி அடைய செய்யும் உன் உள்நோக்கம்தான் என்ன என்றெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேனா ஒரு கணம் ஏதோ ஒரு குரல் கேட்டு திரும்பி பார்த்தேன். அந்த மதில் சுவரின் மூலையில் பழைய துணி மூட்டை போல ஏதோ கிடக்க அதை சற்று உற்று பார்த்தேன். அது துணி மூட்டை அல்ல, ஒரு மூதாட்டி. பூச்சி, புழு, ஏன் சில நேரங்களில் பாம்புகள் கூட என்று வரையறையே இல்லாமல் எல்லா ஊர்வனமும் சராமரியாக வந்து போகும் இடத்தில் ஒரு கிழிந்த அணுக்கு துணியை மட்டும் சுற்றி கொண்டு இங்கு வந்து அடைக்கலம் புகுந்திருக்கிறாள். யாரை பெற்ற தாயோ தெரியல, பாவம். ஆதரிக்க ஆள் இல்லாமல் இங்கே அடைக்கலம் வந்திருக்கிறாள். அவர் ஏதோ முனகுவது போல் இருந்தது. உற்று கேட்டதில் என்னிடம்தான் பேசிக்கொண்டிருக்கிறார் என்று தெரிந்தது. என்னம்மா வேணும்? பணிவோட நான் கேட்டேன். ஐயா, சாப்பிட ஏதாவது இருந்தால் கொடுங்க ஐயா.
ரொம்ப பசிக்குதியா, 2 நாளாக சாப்பிடலை. அந்த மூதாட்டியின் முனகலின் அர்த்தம் எனக்கு புரிந்தது. அத்தனை கேள்விகள் பொங்கி எழுந்த என் மனதில் இப்பொழுது ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் மிஞ்சி நின்றது. இந்த மலையில் இந்த இரவில் ஒரு இளைஞன், நான் என்னையே சொல்லிக்கிட்டேன், நானே இவ்வளவு தூரம் நடந்து வந்து சாப்பிட சலித்து கொள்ளும்போது இந்த மூதாட்டி என்ன செய்வார் என்ற ஒரே ஒரு கேள்வி. இந்தாங்கம்மா, தோசை இருக்குது, சாப்பிடுங்க, தண்ணி பாட்டில் கூட இருக்குது. நடுங்கி ஒடுங்கின அந்த மூதாட்டியின் கையில் ஓட்டலில் வாங்கிய பரிசலை குனிந்து கொடுத்தேன். கிருஷ்ணா, நீ நல்லா இருப்ப கிருஷ்ணா, என்னை ஆசீர்வதிப்பது போல் கையை உயர்த்தி தலையில் கை வைத்து கூறினார். என்னை ஏன் பாட்டி கிருஷ்ணா என்று அழைத்தாள்? அவள் கிருஷ்ணரிடத்தில் உணவை கேட்டிருப்பாள் போலும். ஆதலால் யார் கொடுத்தாலும் கொடுப்பவன் கிருஷ்ணன்தான் என்ற நம்பிக்கை போலும் அவளுக்கு என்று என்னை நானே சமாதானப்படுத்தி கொண்டேன். இப்போது எனக்குள் திடீரென்று ஒரு பொறி தட்டியது. எனக்கு எந்த ரூபத்தில் வந்து நீ உதவி செய்யப் போகிறாய் என்று நான் உன்னை கேட்டேனே, இப்பொழுது புரிகிறது. உதவி தேவைப்பட்டது எனக்கல்ல, அந்த மூதாட்டிக்கு என்று. உதவியதும் நான் அல்ல, என் ரூபத்தில் நீ. இப்போது கிருஷ்ணரை பார்க்கிறேன். இந்த தருணத்தில் மூதாட்டிக்கு நீதான் நான், கம்பிக்குள் இருக்கிற நான். கம்பிக்கு வெளியே இருக்கிற உன்னை வைத்து பாட்டிக்கு எப்படி உணவை வரவைத்தேன் பார்த்தாயா என்று கிருஷ்ணர் என்னை பார்த்து கேட்பது போல் இருந்தது. யார் கடவுள்? புரிகிறதா?